இன்றைக்கி ஈவினிங் கொஞ்சம் டைம் இருந்துச்சு. அதனால் வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பச்சரிசி மாவில் குணுக்கு தான் செஞ்சேன். அது எப்படி பண்ணுறது அப்படின்னா, பச்சரிசி மாவை வந்து சலிச்சுக்கலாம். சலிச்சு வச்சுட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். வெங்காயத்தையும் போட்டுட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, சீரகம் கொஞ்சம் போட்டு வெள்ளைப்பூடு கொஞ்சம் தட்டி போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயப்பொடி, மஞ்சப்பொடி இது மட்டும் போட்டு தூள் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இது வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து பச்சரிசி மாவு மட்டும்தான், வேறு எதுவுமே இதில் போடலை. ரவை போடலாம், ஆனால் ரவை போட்டால் கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்கிறதுனால நான் வந்து ரவை போடலை. ஒரு டைம் வந்து ரவை போட்டு தான் பண்ணியிருந்தேன், ஆனால் அது நல்லா இல்லை. இது வெறுமனே வெறும் பச்சரிசி மட்டும் போட்டு, பச்சரிசி மாவு மட்டும் போட்டு பண்ணியிருக்கிறேன். நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடணும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக அப்படியே கிள்ளி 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 போடணும். மாவை வந்து ரொம்ப மொத்தமாக போட்டுறக்கூடாது, இது வேகாது. வெந்தாலும் வந்து பச்சரிசி மாவு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். சின்ன சின்னதாக போட்டோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வெந்துடும். அது வேகிற டைமில் டீயும் போட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு டீயும் போட்டுட்டேன். டீ வந்து கொஞ்சம் நேரம் வேகணும் இல்லையா, அதனால் வந்து டீயை முன்னாடியே போட்டு வச்சாதான் பிள்ளைங்க வர்றதுக்கும் டீ வேகிற டைமும் கரெக்டாக இருக்கும். ஒரு பேஜு போட்டு எடுத்தாச்சு. மஞ்சப்பொடி போட்டிருக்கிறதுனால மஞ்சளாக இருக்குது, மற்றபடி மஞ்சப்பொடி போட்டேன். இதுக்கு வேணால் நம்ம ஃபுட் கலர் போட்டுக்கலாம். ரெட் கலர் அந்த நம்ம பஜ்ஜிக்கெல்லாம் போடுவோம்ல, அது கூட போட்டுக்கலாம். ஆனால் அது இல்லை என்கிட்ட, நான் போடலை. வீடியோவுக்கு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக தெரியுது. காஃபி வந்து நல்லா வெந்துருச்சு. பாப்பாவும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டா.
ஏன் அவனுக்கு காணோம்?
தம்பி வந்து ஐடி கார்டு போடுறதுக்காக இருந்துக்கிட்டானா கடையில்.
அத உடனே வா, உடனே அதை செய்யணுமா?
பாப்பா மட்டும் வந்தா. சரி வா டீ ஆறிரும், வந்து டீ குடி, கை கால் கழுவிட்டு வந்து.
கை கழுவிட்டு வா.
எப்பயுமே ஸ்கூல் போயிட்டு வந்து குளிச்சிருவாங்க பிள்ளைங்க. டீ மட்டும் குடிச்சிட்டு குளிச்சிருவாங்க.
டீ ஆறியே போயிருக்கோம். நான் எந்நேரம் போட்டு வச்சேன்.
ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி சாயந்தரம் ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு. டைமே இல்லை, இருந்தால் தானே செய்வோம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள்.